Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் இணைந்து செயற்பட வருக, தமிழரசுக்கு முன்னணி அழைப்பு. அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலும் இணைந்து செயற்படுவதற்கு முன்வருமாறு இலங்கை தமிழரசு கட்சிக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்தை நேற்று நேரில் சந்தித்து கடிதம் ஒன்றை கையளித்துள்ளார். அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளதாவது, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் காலத்திலும் அதற்கு பின்னரும் தமிழருடைய இனப்பிரச்சினைக்கான தீர்வு தொடர்பாக அரசாங்கத்திடம் வினவுகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அரசாங்கத்தின் பொறுப்பு வாய்ந்த பிரதிநிதிகளாலும் ஜனாதிபதியாலும் தமிழருடைய இனப்பிரச்சினை விடயமானது புதிய அரசியலமைப்பினூடாகவே கையாளப்படும் என்ற கருத்தை உத்தியோகபூர்வமாக பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் தமிழ் மக்கள் கடந்த தேர்தலில் மூன்று தமிழ் கட்சிகளுக்கும் வழங்கிய ஏகோபித்த ஆணையின் அடிப்படையில் தமிழ் தேசத்தின் அங்கீகாரம், தமிழ் தேசத்தின் சுயநிர்ணய உரிமை மற்றும் தமிழ் தேசத்தின் தனித்துவமான இறைமையின் அடிப்படையில் இணைந்த வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்ற அடிப்படையில் சமஷ்டி தீர்வை வலியுறுத்திய புதிய அரசியலமைப்புக்கான பொது யோசனை ஒன்றை முன்வைப்பதற்கும் அரசாங்கம் உத்தேசித்துள்ள ஏக்க ராச்சிய அரசியலமைப்பை தமிழ் தரப்பாக ஒன்றிணைந்து நாடாளுமன்றத்தில் நிராகரிப்பதற்குமான முயற்சியில் தங்களுடைய கட்சியின் ஒத்துழைப்பும் மிக அவசியமானதாகும். நாடாளுமன்றில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் ஒருதலை பட்சமாக தீர்மானங்களை நிறைவேற்றக்கூடியதான பலத்தில் அரசாங்கம் உள்ள நிலையில் அரசியல் தீர்வு விடயத்தில் நாடாளுமன்றில் உள்ள தமிழ் கட்சிகளிடையே இணக்கப்பாடு ஏற்படவில்லையாயின் பத்தொன்பது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற எண்ணிக்கையுடன் தொடர்புடைய அறுதி பெரும்பான்மை நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் சார்பாக வெளிப்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்படுவோம் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இணைந்து செயற்பட சி வி கே பச்சை கொடி. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் புதிய அரசியலமைப்பு விவகாரம் தொடர்பில் இணைந்து செயற்படுவது சாத்தியமான விடயம் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடன் இடம்பெற்ற சந்திப்பை தொடர்ந்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய முயற்சி தொடர்பில் விரோதமாகவோ அல்லது எதிராகவோ மாறான கருத்தியலை தமிழரசுக் கட்சி கொண்டிருக்கவில்லை. இந்த விடயம் தொடர்பில் கையாள்வதற்கு ஏழு பேர் கொண்ட அரசியல் குழுவை நாம் நியமித்துள்ளோம். விரைவில் நாங்கள் கூடி கலந்துரையாடல் நடத்தி ஒரு சாதகமான முடிவுக்கு வருவோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ராஜபக்சக்களின் கரத்தில் குருதிக்கரை இல்லையா, நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. நாம் தவறிழைக்கவில்லை, எமது கரங்களில் இரத்தம் படியவில்லை, எனவே எதற்கும் அஞ்சப்போவதில்லை என்று பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யோஷித ராஜபக்ச நேற்று கைது செய்யப்பட்ட பின் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றிருந்த நாமல் ராஜபக்ச அங்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சனிக்கிழமைகளில் கூட போலீசார் தற்போது தியாக வேலை செய்கின்றனர் போலும். நல்லது, எம்மை கைது செய்வதில் காட்டும் ஆர்வத்தை பாதாள குழுக்களை ஒடுக்குவதிலும் போலீசார் காட்ட வேண்டும். மாறாக அரசியல் தேவைகளுக்காக சட்டத்தை நடைமுறைப்படுத்த முற்படக்கூடாது. அரசாங்கம் அடக்குமுறையை கையில் எடுத்துள்ளது. மைத்திரி ரணிலின் ஆட்சி காலத்தில் நிதி மோசடி விசாரணை பிரிவின் செயலாளராக இருந்தவரே தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்றார். தமது இயலாமையை மூடி மறைப்பதற்காகவே அவ்வப்போது கைதுகள் இடம்பெறுகின்றன. நாம் தவறிழைக்கவில்லை, எமது கரங்களில் இரத்தம் படியவில்லை, எதற்கும் அச்சப்பட வேண்டியதுமில்லை. நீதிமன்றத்தை நம்புகின்றோம், நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் பெண்கள் மத்தியில் போதைப்பாவனை அதிகரிப்பு, ஆளுநர் அதிர்ச்சி தகவல். வடக்கு மாநிலத்தில் பெண்கள் மத்தியில் போதை பாவனையும் உயிர்கொல்லி போதைப்பொருள் பாவனையும் அதிகரித்துள்ளன என்று வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். நல்லூர் இளங்கலைஞர் மன்றத்தின் புதிய கட்டட திறப்பு விழாவும் இசை விழாவும் நேற்று இடம்பெற்றது. இதில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஆளுநர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கு மாநிலத்தில் போதைப்பொருள் மறுவாழ்வு நிலையம் அமைப்பது தொடர்பில் அதற்கு பொறுப்பானவர்கள் என்னுடன் அண்மையில் கலந்துரையாடினார்கள். இதன்போது தமக்கு இரண்டு இடங்கள் தேவை என்று அவர்கள் என்னிடம் கூறினார்கள். ஏன் இரண்டு இடங்கள் தேவை என்று அவர்களிடம் கேட்டேன். ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் இரண்டு இடங்கள் வேண்டும் என்று அவர்களிடமிருந்து பதில் வந்தது. தற்போது ஆண்களுக்கு நிகராக பெண்களும் அதிகளவில் போதைப்பொருள் மற்றும் உயிர்கொல்லி போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளனர் என்றும் அவர்கள் கூறினார்கள். இந்த தகவல்கள் எனக்கு அதிர்ச்சியை தந்தன. எமது இளைய சமூகம் எங்கே போய்க் கொண்டிருக்கின்றது? இது மிகவும் ஆபத்தான நிலைமை. இதனை தடுப்பதற்கு இளையோர்களின் சிந்தனையை சிதறிக்க விடாது நாம் பாதுகாக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, மஹிந்த ஆட்சிக்கால அதிகாரிகளுக்கு வலை. மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் சட்டமாதிபர் திணைக்களத்தில் இருந்த சில அதிகாரிகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்படுகின்றது. அந்த காலப்பகுதியில் இருந்த சட்டமாதிபர் திணைக்கள அதிகாரிகள் சிலர் ராஜபக்சக்களின் அரசியல் மற்றும் வணிக நலன்களுக்காக செயற்பட்டுள்ளனர் என கிடைத்த முறைப்பாடுகள் அடிப்படையிலேயே இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ரூபாய் முப்பத்தி நாலு மில்லியன் பண மோசடி, மஹிந்தவின் மகன் ஜோசித கைதாகி விளக்கமறியலில். முப்பத்தி நாலு மில்லியன் பண மோசடி வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகன் ஜோசித ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ரத்மலானை சிறிமல் பிரதேசத்தில் அமைந்துள்ள முப்பத்தி நாலு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியது தொடர்பாக ஜோசித ராஜபக்சவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவித்ததை தொடர்ந்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது. தற்போது தொடரப்பட்டுள்ள இந்த காணி வழக்கின் பிரதான சந்தேக நபர் ஜோசித ராஜபக்சவின் பாட்டியான டெய்சி ஃபொரஸ்ட் என்ற பெண் ஆவார். இந்நிலையில் பண மோசடி சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள ஜோசித ராஜபக்சவிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து புதுக்கடை மேலதிக நீதவான் பவித்ரா சஞ்சீவினி முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்ட பின்னர் அவரை இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மஹிந்தவின் மகன் என்பதற்காக ஜோசித கைது செய்யப்படவில்லை, அமைச்சர் நலிந்த விளக்கம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் என்பதற்காக ஜோசித ராஜபக்ச கைது செய்யப்படவில்லை என்றும், யார் சட்டவிரோதமாக அல்லது சட்டத்திற்கிடமான முறையில் நிலங்கள் அல்லது சொத்துக்களை வாங்கியிருந்தாலும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அமைச்சர் கூறியதாவது, யாராவது சட்டவிரோதமாகவோ அல்லது சட்டத்திற்கிடமான முறையில் நிலங்கள் அல்லது சொத்துக்களை வாங்கியிருந்தால் அத்தகைய வழக்குகளில் சிஐடி விசாரணைகள் நடத்தப்பட்டு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாகவும் ஜோசித மஹிந்த ராஜபக்சவின் மகன் என்பதால் கைது செய்யப்படவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி முதல் தினசரி யாழ் கொழும்பு அஞ்சல் ரயில் சேவை. ஜனவரி முப்பத்தோராம் தேதி முதல் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கும் கொழும்புக்கும் இடையில் இரவு நேர அஞ்சல் தொடருந்து சேவை தினசரி ஈடுபடும் என தொடருந்து திணைக்கள பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அத்துடன் சுற்றுலா தொழில்துறையை மேம்படுத்துவதற்கும் நீண்ட தூர சேவைக்காகவும் பல புதிய தொடருந்து சேவைகளை அறிமுகப்படுத்துவதற்கும் தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, ஊழல் மோசடி விசாரணை கோப்புகள் மீள திறப்பு, கைதுகள் தொடரும் என எச்சரிக்கிறது அரசு. நாட்டில் சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. மூடி ஓரங்கட்டப்பட்டிருந்த ஊழல் மோசடி விசாரணை கோப்புகள் மீள திறக்கப்பட்டுள்ளன. அந்த வகையிலேயே சமூகத்தில் முக்கிய புள்ளிகள் என கூறப்படுபவர்கள் கைது செய்யப்படுகின்றனர். மாறாக இது அரசியல் பழிவாங்கல் அல்லவென அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தற்போது சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பில் சுமார் பதினைஞ்சு ஆண்டுகளின் பின்னர் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
கடந்த பத்து ஆண்டுகளில் வழக்கு தாக்கல் மற்றும் விசாரணைகள் எவ்வாறு இடம்பெற்றுள்ளன என்பது தற்போது தெளிவாகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நான்காம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, கைபேசி பாவனையாளர்களுக்கு இறுக்கமாகும் சட்டங்கள், தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவிப்பு. நாட்டிற்குள் சட்டவிரோதமாக தரமற்ற தகவல் தொடர்பு சாதனங்களை எதிர்காலத்தில் இறக்குமதி செய்ய வாய்ப்பே இருக்காது என்று தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த விதிகளை மீறும் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என அதன் இயக்குநர் ஓய்வு பெற்ற general air vice marshal Bandula Herath தெரிவித்துள்ளார். வர்த்தகர்கள் மற்றும் இறக்குமதியாளர்கள் கையடக்க தொலைபேசிகளை பதிவு செய்வதற்கு வழங்கப்பட்ட காலம் எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதியுடன் முடிவடைவதாக இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் சமீபத்தில் அறிவித்தது. அதற்கமைய தற்போது செயலிலுள்ள தொலைபேசிகளின் ஐஎம்இஐ பதிவு செய்யப்படவில்லை என்றால் அவை எதிர்காலத்தில் தொலைத்தொடர்பு வலையமைப்புகள் செயலில் இருக்காது என்றும் ஆணையம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்பு ஐஎம்இஐ எண்கள் பதிவு செய்யப்பட்ட வலையமைப்புகளுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தப்படாது என்றும் இயக்குனர் ஜெனரல் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அதானி குழுமத்திடமிருந்து குறைந்த விலையில் மின்சாரம் பெற முயல்கிறதாம் அரசாங்கம். பூநகரி மன்னார் பிரதேசங்களில் அமைக்கப்படவுள்ள அதானி குழுமத்தின் காற்றாலை உற்பத்தி திட்டங்களை இடைநிறுத்தும் தீர்மானத்தை அரசாங்கம் எடுக்கவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதானி குழுமத்துடன் மின்சாரம் கொள்வனவு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதற்கு முன்னைய அரசாங்கம் எடுத்த அமைச்சரவை தீர்மானத்தை மாத்திரமே அரசாங்கம் ரத்து செய்துள்ளது என விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்துள்ளார். திட்டத்தை மறு ஆய்வு செய்யவும் விலை நிர்ணயம் குறித்து அதானி குழுமத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தவும் ஒரு குழுவை அரசாங்கம் நியமித்துள்ளதாக அமைச்சர் கூறினார். எரிசக்தி தேவை மற்றும் மலிவு விலையில் மின்சாரம் வாங்க முடியுமான அரசாங்கம் பரிசீலிக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்றத்தில் ஐந்து வழக்குகள் நடந்து வருகின்றன. மேலும் அவர்களின் முடிவுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம் என்று அவர் கூறினார். நீதிமன்ற தீர்ப்புக்காக காத்திருக்கின்றோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி நிதியத்தின் சேவையை விரிவாக்கும் திட்டம் பிப்ரவரி ஏழாம் தேதி நாடு பூராகவும் ஆரம்பம். ஜனாதிபதி நிதியமூடாக சிறந்த சேவையை மக்களுக்கு வழங்கும் நோக்கில் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி பிரதேச செயலர் பிரிவுகள் ஊடாக பிராந்திய மட்டத்தில் சேவைகளை வழங்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளது. ஜனாதிபதி நிதியத்தின் பணிகள் கொழும்புடன் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் புதிய திட்டத்தின் ஊடாக நாடு முழுவதும் உள்ள பிரதேச செயலகங்களில் ஜனாதிபதி நிதியத்தின் உப அலுவலகங்கள் நிறுவப்பட்டு நாடு முழுவதும் சேவை விரிவுபடுத்தப்பட உள்ளது. தெரிவு செய்யப்பட்ட ஐந்து பிரதேச செயலகங்கள் ஊடாக முன்னோடி திட்டம் தற்போது நடைமுறையில் உள்ள நிலையில் பிப்ரவரி ஏழாம் தேதி தொடக்கம் நாடு முழுவதும் சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளது. இது தொடர்பில் விளக்கமளிக்கும் கூட்டம் நேற்று இணையவழி ஊடாக நடைபெற்றது. ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளரும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளருமான ரொசான் கமகே புதிய டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் வலையமைப்பு திட்டம் ஊடாக விரிவுபடுத்தப்படும் இந்த திட்டம் மக்களுக்கு பயனுள்ள சேவையினை வழங்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் நீதிமன்ற தீர்ப்பின் பின்பே தீர்மானம். நீதிமன்ற தீர்ப்பு வெளியாதன் பின்பே உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் தீர்மானிக்கலாம் என கூறியுள்ள தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க சித்திரை மாதத்திற்குள் தேர்தலை நடத்துவதற்கான சந்தர்ப்பம் அமையும் என தாம் நம்புவதாக நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கோரப்பட்ட வேட்புமனுவை ரத்து செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வாக்காளர் இடாப்புக்கமைய புதிய வேட்புமனுவை கோருவதற்கான திருத்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நீதிமன்றில் நாலு தரப்புகளால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்ற தீர்ப்புக்கமையவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, விடுதலை புலிகள் மீள் எழுச்சி பெறும் தகவல் இருந்தால் அரசிடம் தாருங்கள், மீள பெறப்பட்டிருக்கும் தனது பாதுகாப்பை தருமாறு கோரி மஹிந்த ராஜபக்ச தாக்கல் செய்துள்ள வழக்கு நாட்டுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததென கூறிய அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ, விடுதலை புலிகள் மீள் எழுச்சி பெறுவது தொடர்பான தகவல் இருந்தால் மஹிந்த ராஜபக்ச நீதிமன்றம் ஊடாக நாட்டுக்கு தெரியப்படுத்த வேண்டும் எனவும் கூறியுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு அறிக்கைகளின் அடிப்படையிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு சபைக்கு அப்பாற்பட்ட தகவல்கள் மஹிந்தவிடம் இருந்தால் அதனை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச முப்பதாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி நாலு சதுர அடி மாளிகையிலேயே வசிக்கின்றார். ஒரு ஏக்கரும் பதிமூன்று பேச்சும் கொண்ட இடமாகும் அது. அரசாங்கத்தின் மதிப்பீட்டாளர்களின் மதிப்பீட்டுக்கு அமைய மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் பெறுமதி உடையதாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.